களவு படாதொரு காலம் காண்பன கடை கண் நிற்கின்றேன். அளவு படாதொரு அன்போடு ஐயார் அடைகின்ற போது இளமனனகு தழுவி எருவருவன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதென கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதென கண்டேன். ஓம் பைரவ ருத்ராய மகாருத்ராய கால ருத்ராய கல்பாந்த ருத்ராய வீர ருத்ராய ருத்ர ருத்ராய கோர ருத்ராய அகோர ருத்ராய மார்த்தாண்ட ருத்ராய அண்ட ருத்ராய பிரம்மாண்ட ருத்ராய சண்ட ருத்ராய பிரசண்ட ருத்ராய தண்ட ருத்ராய சூல ருத்ராய வீர ருத்ராய பவ ருத்ராய பீம ருத்ராய அதல ருத்ராய விதல ருத்ராய சுதல ருத்ராய மகாதல ருத்ராய ரசதல ருத்ராய தலதல ருத்ராய பாதாள ருத்ராய நமோ நமஹ. எங்கும் சிவாய எதிலும் சிவாய யாதும் சிவாய யாவும் சிவாய உடலும் சிவாய உயிரும் சிவாய வேதம் சிவாய கீதம் சிவாய காற்றும் சிவாய ஊற்றும் சிவாய நீரும் சிவாய நெருப்பும் சிவாய மண்ணும் சிவாய விண்ணும் சிவாய ஒளியும் சிவாய ஒளியும் சிவாய பிரணவம் சிவாய பிரம்மம் சிவாய மாலும் சிவாய கோலும் சிவாய சர்வம் சிவாய சர்வம் சிவாய சிவாய சிவ சிவ சிவாய ஓம் நம சிவாய.
வேணுமையா?
ஐயா சிவாய நம. அஞ்சு நிமிஷம் லேட் ஆச்சு, அபிஷேகம் போயிடுச்சு.
அப்படியா?
ஆ அபிஷேகம் விட்டு விட்டு விட்டுருங்க.
எட்டு மணிக்கு ப சிவா, எட்டு மணிக்கு பண்ணுங்க.
இல்லை இல்லை இருக்கட்டும் இருங்க, நான் அட்ஜஸ்ட் பண்ணி வரேன்.
அவருக்கு நான் வாட்ச் வாட்சை கட்டிக்கிட்டேன்.
ஆ
எல்லா வேலையும் செய்ய எட்டானா ஆரம்பிங்க.
ம் கரெக்டாக டான் எட்டு உள்ளே வந்துடும்.
அது ஆ குட்டி வாட்ச் எங்க? ஏன் நான் சொன்னதை ஃபாலோ பண்ணுறேன். சரி பண்ணு
த்ரயம்பகம் யஜாமஹே சுகந்திं புஷ்டிவர்தனம் உர்வாருகமிவ வந்தனாத் மிருத்யோர்முக்ஷீயமாமிருதாத்.
சிவாய நம.
ஓம் நம சிவாய. ஓம் தத்புருஷாய வித்மகே மகாதேவாய தீமகி தன்னோ ருத்ர பிரச்சோதயாத்.
தம்பி, முன்னாடி வந்துடுங்க. என்னென்ன பண்ணிருங்க. எட்டு ஆனால் அபிஷேகம் ஆரம்பிக்கும். சரியா?
அதுதான் வாட்ச் கட்டி அனுப்பிச்சேன் அவங்ககிட்ட.
ஐயா சிவாய நம. அம்மையார் வராங்களா? வரட்டும் வரட்டும் ஐயா, போய் வந்தோம் ஐயா.
போய் ஃபங்க்ஷன் போனேன். அப்படியா? பயங்கரம்.
அதெல்லாம் அவ்வளோலாம் கொடுக்கக்கூடாதுங்க ஐயா, அவ்வளோலாம் வரக்கூடாது ஜனம்லாம்.
ஆ
சும்மா அதெல்லாம் ஒரு லிமிட்டேஷன் இருக்கணும் ஐயா.
தேவைப்படுது.
மூவாயிரம் பேர் நாலாயிரம் பேர் வருவாங்க.
அப்படியா?
சிவா சிவா,
ஆ
ஒரு லிமிட்டேஷன் வேணும் ஐயா.
ஆ ஆஹா.
சாமி
பூ வச்சுட்டு
பாய்.
லிங்கம் பூ வச்சிரு அப்பு, மேலே மேலே வச்சிரு. லிங்கம் பூ வை, த நெத்தியில் ஆ மேலே வச்சிரு, அவ்வளோதான். அந்த பூ எடுத்துகிட்டு வைங்க, அப்போ தான் நல்லா நிற்கும். ஆ சூப்பர். அடுக்கு நஞ்ச வட்டம் கண்ணுக்கு வச்சா அவ்வளோ நல்லது.
ஹர பார்வதி பதையே மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரானாய் போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணார் கடலே போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. நான்முகன் வளாது பெய்க, மலைவளம் சுரக்கமாகும், ஓன்முகை அரசு செய்க, குறைவில்லாத உயிர்கள் வாழ்க.
ம்.
எல்லாம் கண்ணம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம் பொன்னம்பாலிக்கும் மேலும் இப்பூமி மீசை என்னன்பு ஆலிக்கும் ஆறு கண்டு இன்புற உள்ளம்பாலிக்குமோ இப்பிறவியே.
ஓம் திரியம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உர்வாருகமிக வந்தனால் மிருத்யோர்முக்தி யமாம்பர.
பாடவாயும் ஏகமானென்றும் பாட செய்யும்
ஓம் நமச்சிவாய. ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ர பிரச்சோதயாத்.
சுத்தமாமலர் தூவி துதியாதே உழுதவ வினையேன் நெடுங்காலமே. கல்லா பிழையும் கருதா பிழையும் கசிந்துருகி நில்லா பிழையும் நினையா பிழையும் நின் ஐந்தெழுத்தை சொல்லா பிழையும் துதியா பிழையும் தொழா பிழையும் எல்லா பிழையும் பொறுத்தருள்வாய் கட்சியே அம்பனே.
இந்த அப்புவா எடு ஆராதனை போச்சு. ஆ சிவாய நம சிவாய நம சிவாய நம. திருச்சிற்றம்பலம் தில்லை அம்பலம் சிவ சிதம்பரம் நம சிவாய சிவாய நம.
அதான் கீழே இருந்தது. ஆ, ஓகே ஓகே, சரி சரி.
பரமேஸ்வரா பார்வதி. சிவா. அது ஓடி நிற்குது. லைவ் போடல, பெரிய வீடியோவை போட்டுடலாம், அவ்வளோதான். ஆமாம், பெரிய பாப்பா கூப்பிடுங்க.
ஓடிச்சிங்களா?
ஆறு பேர் கரெக்டாக, ஆறு வீடியோ நம்ம செட்டு அப்படியே தலைப்பு வச்சிடுறது.
மகா மகா வா. எனக்கு பத்திரிக்கை வந்துச்சு. ஜெயமாலி சரவணன் கொடுத்தாரு.
ஆ
கேட்டது வச்சு பத்திரிக்கை கொடுத்தாரு. டெய்லி வர இந்த அம்மா இருக்காங்க. ஒரு சொல்லு சொல்லுன்ட்டு வரேன்.
அந்த அம்மா சொல்லியா அம்மா சொன்னேன் வேலை இருந்துச்சு, அவ்வளோ விட்டு பரவாயில்ல.
ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை, எனக்கு வேலை இருந்ததுங்க.
இல்லை இல்லை உண்மைதான், நம்ம சொன்னாதான் போனோம், தப்பு கிடையாது.
ஆ ஆ ஆமாங்க.
அந்தி விழியான்
சிவா, இது உள் டப்பாவா?
தெரியல, இங்கே தான் இருந்துதான் அது.
அப்போது நில்லுங்க, முடிச்சிடலாம். கரெக்டாக ஒம்பது நிமிஷம்.
வெளியில்.
சிவாய நம.